ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஜாவுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அக்டோபர் மாதம் வந்து எல்லார் வீட்லேயுமே ரோஜா செடியை அடியோட வெட்டி விட்ருவாங்க, கிழங்கு வெட்டி போடுவாங்க. அப்போ என் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு வயசான ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் வெட்டும்போது இந்த ரோஜா கிளையை கேட்டேன், எனக்கு கொடுக்குறீங்களா, வெட்டி தானே போட போகிறீங்கன்னு. அப்போ அவங்க ஒரு நாலு கிளை எடுத்து வந்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்டோபர் மாதம் சும்மா அப்படியே பூமியில் அப்படியே புதைச்சி வச்சுட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மார்ச் தாண்டி இலை வரும்போது எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக அழகாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அப்போ தான் நினச்சேன், இங்கே மழை நிறையா பெஞ்சாலும் நான் ஒரு ஒரு சில செடிங்களுக்கு பிரயோஜனமாக தான் இருக்குது. அதை சும்மாவே நம்ம வாங்கி எதுவுமே நான் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், வெறுமா நட்டு மட்டும் தான் விட்டேன். ஆனால் இந்த வருஷம் பாருங்கள் எல்லாத்துலேயுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கொடுத்த கிளைங்கள்ல. எனக்கு அது ஒரு இதுவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, ஏன்னா இங்கே பக்கத்தில் யார் வெட்டினா அவங்க நம்மளுக்கு நம்மக்கிட்ட இருந்தால் நம்மக்கிட்ட கேட்பாங்க. அவங்க நம்ம கலர் பிடிச்சிருந்தா நம்மளுக்கு பிடிச்சிருந்தா அவங்ககிட்ட கேட்கலாம். ஏன்னா எப்படினாலும் அது குப்பையில் தான் போட போகிறாங்க, அதனால கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி வச்ச ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் இந்த வருஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.